புதுச்சேரி வில்லியனூர் திருக்காமேஸ்வர் ஆலயத்தில் வேட்டையின் படப்பிடிப்பில் கலந்து கொண்டு திரும்பிய நடிகர் ரஜினிகாந்த் காரில் நின்றபடி ரசிகர்களுக்கு கையசைத்து சென்றார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் எழில்குமார் வழங்கிட கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். ரஜினிகாந்தின் வருகை குறித்தும் ரசிகர்களின் ஆரவாரம் குறித்தும் விவரங்கள் என்ன?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பு புதுச்சேரியில் இன்று மூன்றாவது நாளாக நடைபெற்றது. கடந்த இரண்டு தினங்களாக புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் படப்பிடிப்பானது நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படம் படப்பிடிப்பு நடைபெற்று வருவது அவரது ரசிகர்களிடையே பரவியதை தொடர்ந்து கடந்த இரண்டு தினங்களாக அவரை பின்தொடர்ந்து ரசிகர்கள் அவரை பார்த்து வந்தனர். இந்நிலையில் இன்று மூன்றாவது நாளாக புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் உள்ள திருக்காமேஸ்வரர் கோயிலில் வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்றது. இந்த படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். தொடர்ந்து ஷூட்டிங்கை முடித்த பின்னர் வெளியே வந்த அவரை ஏராளமான சுற்றுலா ஏராளமான பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அவரை ஆரவாரத்தோடு கையசைத்தனர். தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காரில் திறந்த திறந்த வெளியில் நின்றபடி அவரது ரசிகர்கள், பொதுமக்கள் மற்றும் கோவிலுக்கு வந்த சுற்றுலா பயணிகளை பார்த்து கையசைத்து சென்றார். இதனால் அவரது ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆரவாரம் அடைந்து மிகுந்த மகிழ்ச்சியில் அடைந்தனர்.
நன்றி எழில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.